என் அன்பான இனிய உறவுகளே, பாண்டியன் ஸ்டோரில் இங்கே பார்த்தீங்கன்னா கதிரு ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணி மனசை விட்டு பேசிக்கிறாங்க. அவ்வளோ அழகாக ஆரம்பத்துலேருந்தே லவ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் அந்த மாதிரி பண்ண பச்சை பிள்ளையிலேருந்து பார்த்து பார்த்து பழகுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பாசமாக இருக்கிற மாதிரி இவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்கன்னு நினைக்கவே இல்லைங்க. நீ அழுகக்கூடாதுன்னு சொல்லி கண்ணை அப்படியே தொடச்சி விட்றது என்ன, அவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க கதிரு ராஜியும். இருந்தாலும் நீ வந்து இப்படிலாம் பண்ணியிருக்கக்கூடாது ராஜி, ஏன் இப்படி எல்லாத்தையும் சொன்ன? இல்லை கதிரு, நான் சொன்னதுதான், இனிமேல் அவங்க மனசு மாறுவாங்க இல்லையா அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் என் பேர் கெட்டு போயிடக்கூடாதுன்னு பார்த்தேன், அப்புறம் இப்போ உன் பேர் கெட்டு போயிடுச்சுல, விரும்பினது ஒருத்தனை கல்யாணம் பண்ணது இன்னொருத்தனைன்னு சொல்ல மாட்டாங்களா? பரவாயில்ல கதிர், இதில் என்ன இருக்குது, அவன் என்னை பிளாக்மெயில் பண்ணி தானே கூட்டிகிட்டு போனான், இதுக்கு பேர் விரும்பி போனதுக்காகவே அர்த்தம் இல்லை, நான் போனதே அவன் கூட கல்யாணம் பண்ணணும், இவனை விட்டுட்டு என்னால் யாரு கூடயும் வாழ முடியாது, அப்படி இப்படின்லாம் நான் போகலை, அவன் நம்ம வீட்டு வாசலில் ஏதாவது தவறான முடிவை எடுத்துக்குவேன் அப்படி இப்படின்னு சொன்னதுனால நான் பயத்தால தான் நான் போனேன் கதிர், மற்றபடி நான் அவன் மேலே ஆசை, நான் ஏன் எப்படி பழகுன்னு எனக்கே தெரியலை அப்படி இப்படிங்கிறாங்க. உன் பேர் கெட்டு போயிடக்கூடாது ராஜி, அதனால தான் நான் மறைச்சேன், நல்ல வேளை அம்மா பேரை நீ வந்து காட்டி கொடுக்கல, அண்ணி பேரையும் விட்டு கொடுத்துட்ட, பாவம் விட்டு கொடுக்காம நீ காப்பாத்திட்ட ரெண்டு பேரையும் அப்படிங்கிறாங்க. எப்படி கதிரு, நமக்காக எனக்காக இவ்வளோ துணை நின்றுருக்காங்க, இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தையே எனக்கு கட்டி வச்சிருக்காங்க, அப்படி இருக்கல நான் அவங்கள காட்டி கொடுப்பேனா அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ராஜி, உன்னை நான் மனைவி அடைக்கிறதுக்கு நான் கொடுத்து தான் வச்சிருக்கணும், எங்கள் அம்மா எனக்கு நல்லா தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. நான் அந்த ஒரு முடிவு எடுத்தது நான் அன்னைக்கு கெட்ட முடிவுன்னு நினச்சேன் கதிரு, ஆனால் அது நான் நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன். என்ன ராஜி சொல்கிற அப்படிங்கிறாரு. ஆமாம், அன்னைக்கு நான் அந்த முடிவு எடுக்கலைன்னா எனக்கு நீ கிடைச்சிருக்க மாட்டில அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, இப்போ லோனுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கல, நம்மளோட ரெண்டு பேர் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதை கொண்டு போய் கொடுக்கலாமா, கொடுத்துட்டு அதை போயிட்டு லோனுக்கு இதுதான் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லுவோமா, படித்த சர்டிஃபிகேட்டுக்கு நிறைய வேல்யூ இருக்குது கதிரு அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. வா, சூப்பர் ஐடியா இல்லை, சரி ராஜி, இதை வச்சு என்ன கிடைக்குதோ அதில் அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக ஆரம்பிப்போம், சிறுக கட்டி பெருக வாழ்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி வா நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்படியே கதிரு வச்சக்கன்னு வாங்காம ராஜி பார்க்க, ராஜியும் அதே மாதிரி தான் மயங்கி மயங்கி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக அவர் புல்லட்டு சண்டியர் முத்துவேல் வராரு. முத்துவேலை பார்த்தோன்னே இருங்க இருங்க அப்பா கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட பேச போகிறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே இவர் என்ன பண்ணுறது, தப்பா ஓடி போயிட்டா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையிலே பேசியிருக்காரு. அப்பாவா பேசாட்டியும் கொஞ்சம் இலகுன மனசாதான் முத்துவேல் இருந்தாருங்க. ஆனால் இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு இல்லையா, அதனால அப்படியே நிற்கிறாங்க. அப்பா எங்க கதிர் வந்து தள்ளி தாங்க நிற்கிறாரு. அப்பா அவன் பொண்ணு பேசட்டும் அப்படின்னுட்டு, என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் அன்னைக்கு பண்ணது என்னமோ தப்பு தான், ஆனால் கதிருக்கோ அத்தைக்கோ எந்த சம்மந்தமும் இல்லைப்பா, நான் அன்னைக்கு சொன்னது சத்தியமான உண்மைப்பா, நான் நம்ம குலசாமி மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்ப்பா, அது உண்மைப்பா. கதிர் வந்து இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா பேரும் கெட்ட பேர் எடுத்து அப்பா கிட்ட அவங்க அப்பா கிட்ட தினைக்கும் திட்டு வாங்குவார், இப்படி போய் அந்த வீட்டில் பொண்ணு எடுத்துட்டியாடான்னு அந்த திட்ட கூட வாங்கிக்கிட்டு என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாருப்பா. இன்னைக்கு வரைக்கும் என்னை படிக்க வச்சதுலேருந்து தான் அப்பா கிட்ட கூட என் பொண்டாட்டி என்ன நம்பி வந்துட்டா, அவளை நான் யார்கிட்டையும் நான் கையேந்த விட மாட்டேன், யார் செலவுலையும் வாழ வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் எத்தனை வேலைக்கு போகிறான் தெரியுமா? கொரியருக்கு போகிறான், அதுக்கு போகிறான், கார் ஓட்டுற போகிறான். ஒரு நிமிஷம் அவன் தூங்கி நான் பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு ஓடி ஓடி உழைக்கிறான்ப்பா. இது எல்லாமே எனக்காகப்பா, என்ன அவன் நல்லா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஏன் கிரவுண்டு கூட்டிகிட்டு போய் என்னை ட்ரைனிங் பண்ணுறான். நான் கண்டிப்பாக எஸ்ஐ ஆயிடுவேன்ப்பா, எனக்காக நான் ஆசைப்பட்டேன் எஸ்ஐ ஆகணும்னு ஒரு காலத்தில். ஆனால் இன்னைக்கு என் கதிர்க்காக நான் ஆய தீருவேன். அவன் எவ்வளோ ஆசைப்படுறான் தெரியுமா? உன் ஆசை என்னன்னு கேட்டான். எனக்கு எஸ்ஐ ஆகுறதா என் ஆசைன்னு சொன்னேன். சொன்ன அன்னையிலேருந்து என் ஆசையை நிறைவேற்றுறக்காக பாடுபடுறான்ப்பா. நீங்களே சின்ன வயசுலேருந்து என்னோட ஆசையெல்லாம் ஒன்றுன்னா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்க தான் அப்பா, உங்களை மாதிரியே தான் அவனும் இருக்கான். ஆனால் இந்த போலீஸ் ஆசையும் இந்த கல்யாண ஆசையை மட்டும் என்னை நீங்கள் கண்டுக்கவே இல்லைப்பா. நான் எவ்வளோ வேணான்னு சொன்னேன், ஆனாலும் அன்னைக்கு நடந்தது நல்லதுதான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா இன்னைக்கு இந்த கதிர் எனக்கு கிடைச்சிருக்க மாட்டான்ப்பா. ஆனால் அப்பா, உங்கள் தங்கச்சி இருக்காங்களே கோமதி அத்தை, ரொம்ப நல்லவங்கப்பா. அம்மா எப்படி என்னை பார்த்துக்கிட்டாங்களோ, அம்மா கூட எனக்கு ஒரு நேரம் அடிப்பாங்க திட்டுவாங்க, ஆனால் அப்படி இல்லை, என்னை பெத்த தாயை விட ஒரு படி மேலே வச்சு என்னை பார்த்துக்கிறாங்க. என்னைய மட்டும் இல்லை, வீட்டுக்கு வந்த மருமகளை எல்லா மேலேயுமே பாசத்தை பொழியிறாங்க. உண்மையிலே அந்த வீட்டுக்கு வந்து ஒரு நாள் ஒரு நிமிஷம் நீங்கள் வாழ்ந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம்னு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்கப்பா. அப்படி ஒரு மாமாவும் ரொம்ப தங்கமானவர். காலையில் திட்டிட்டு போயிட்டா அடுத்து வரையில ஏதாவது பலகாரத்தோட வாங்கி சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சி கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு தெரியுமா? ரொம்ப நல்லவங்க, நல்ல குடும்பம்ப்பா. தயவு செஞ்சு நீங்கள் நம்புங்கப்பா. அண்ணனும் வந்துடும், அண்ணன்ட்ட இந்த விவரத்தை சொல்லுங்கப்பா. அவங்க மேலே உள்ள கோவத்தினால தானே அரசி அப்படி பண்ணுச்சு. கண்டிப்பாக அண்ணனும் நல்லா வந்துடுவான், கூடிய சீக்கிரம் எல்லாரும் நம்ம நல்லா ஒன்றுக்கு இருப்போம்ப்பா, ஒன்றா இருப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே கையை பிடிக்கிறாங்க. அப்பா கையை பிடிச்சோன்னு அவருக்கு அப்படியே மெய் சிலிர்க்குதுங்க. அப்படியே எல்லாத்தையும் தூரம் நின்று சக்திவேல் பார்த்துறாங்க. பார்த்துட்டு ஆஹா ஒன்று கூட்டிட்டாங்கய்யா, ஒன்று கூட்டிட்டாங்கய்யா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அப்படியே ஒன்றும் சொல்லலை, கிளம்புறாரு. அப்புறமா சக்திவேல் பார்த்துட்டு இருக்கட்டும் இன்னைக்கு விடக்கூடாதுன்னு வேகமாக போகிறாங்க. எங்கிட்ட ராஜ் எங்க கதிரும் என்ன போதுமா அப்பா கிட்ட பேசிட்டியா அப்படிங்கிறாங்க. ஆ பேசிட்டேங்க கதிர் அப்படிங்கிறாங்க. என்ன ராஜி ஓவரா அளந்து விடுற, நாங்கள் அப்படி என்ன பண்ணிட்டோம், நீ சும்மா இரு, எனக்குள்ள தெரியும் நம்ம வீட்டில் என்னையெல்லாம் எப்படி பார்த்துக்கிறீங்கன்னு, விடு கதிர் வா நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு. இப்போ தான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது தெரியுமா. எங்கள் அப்பா கையை தொட்டது எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது தெரியுமா. அப்பா கையை பிடிச்சி தான் பொம்பளை பிள்ளைய வளரும்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் நான் வாழ்ந்தேன் வளர்ந்தேன். அப்பா இல்லாமல் போயிட்டோமே நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இப்போ என் அப்பா எனக்கு கிடைச்சிருவாருன்னு நம்பிக்கை வந்துருச்சு கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நடுத்தெருன்னு கூட பார்க்கலங்க, அவ்வளோ அழகாக கட்டிக்கிறாங்க அந்யோன்யமா. இங்கே வந்து வீட்டில் வந்து கூட்டிட்டீங்களா கூட்டிட்டீங்களேன்னு ஓயா அப்படியே ஓவராக காய்ச்சி மூச்சுன்னு கத்துறான். இப்போ என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு கத்துறாங்க. முத்துவேலன் டேய் என்னை பற்றி புரியாமல் பேசாத அடங்கு அப்படிங்கிறாரு. வீடுன்னு அதே அப்பனும் மவளும் கூட்டிட்டீங்களே கொலாவிட்டீங்களே, அதுக்கப்புறம் என்ன மருமையான மகளையும் கூட்டியாந்து விருந்து கெடா விருந்து வைப்பீங்க. ஆனால் ஏமாவன் நம்ம குடும்பத்துக்காக போன ஏமாவன் களி தின்னுக்கிட்டு இருப்பான் அப்படி இப்படிங்கிறாங்க.
இங்கே பார், நீ ரொம்ப பேசுகிற, நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் அதாவது குமாரை வெளியில் எடுக்க முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்காரு. அவர் எல்லாத்தையும் ஒன்றாத்தான் நினைக்கிறாரு. இந்த சக்திவேலு தாங்க ரொம்ப பண்ணுறாரு. ஆனால் அவர் இப்போ பண்ணுறதெல்லாம் பார்க்கையில என்ன தோணுது தெரியுமா? இவன் வந்து அண்ணன் பிள்ளை ஓடி போயிட்டான் ஓடி போயிட்டாங்கிற கோவத்துலலாம் பண்ணலைங்க. ஓடி போயிட்டு அதை ஊதி ஊதி பூதாகரமாக ஆக்கி அப்படியே அவங்க அப்பா மகளுக்கு உள்ள உறவை துண்டிச்சு, ஏற்கனவே கோமதியை துண்டிச்சாச்சு, இப்போ இவளையும் துண்டிச்சுட்டா இந்த சொத்து முழுக்க தாம் பிள்ளைக்கே எழுதி வாங்கிக்கலாம், தாமே ஆளலாம், தாம் புள்ளையே ஒரிஜினல் வாரிசு ஆக்கலாம், ஒட்டுமொத்த சொத்துக்கும் நம்ம புள்ள தான் ஆளணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க இவன் வாழ்ந்துட்டு இருக்கான். கூனி சகுனி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது இப்போ தாங்க எனக்கே புரிய ஆரம்பிக்குது. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.